வந்து மகளிரோட சாதனைகளை வந்து கொண்டாடும் ஒரு தினம். நம்ம வந்து கடந்து வந்த பாதை வந்து ரொம்பவும் ஒரு கடினமான பாதை. எங்கேயோ தொடங்கினோம், வீட்டுக்குள்ள அடுப்பறைகள்ல வந்து அடைக்கப்பட்டோம். அன்னி அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வந்து பாரதியாரோட பாரதியாரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் இந்த நாட்டுல பெண்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த பாதையை நம் அந்த ஜேர்னியை செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு நாள் இது. நம்ம எல்லாரும் பெருமை கொள்ள வேண்டிய நாள் இது. நான் எல்லாரும் நாங்க எல்லாரும் இங்க செலிப்ரேட் பண்றதுக்காக இங்க கூடி இருக்கிறோம். இங்க ஒரு விழாவும் இருக்கும். ஆனா சில உண்மைகளும் நம்ம சிந்திக்க வேண்டிய நாள். இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலைமையை பற்றி யோசிக்க வேண்டிய நாளும் இன்றைய தினம் நம்ம பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு தினமாக அமைந்துள்ளது. நான்சி ஃப்ரேசர் அப்படின்னு ஒரு ஃபெமினிஸ்ட் ஸ்காலர் இருக்கிறாங்க. அந்த ஃபெமினிஸ்ட் ஸ்காலர் வந்து பெண்களை பத்தி யோசிக்கிற போது மூணு விஷயங்களை, த்ரீ ஆர்ஸ் நம்ம வந்து நினைவுல வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. Recognition, redistribution and representation. Recognition அப்படின்னா என்ன? ரெக்கக்னிஷன்னா பிரச்சனை என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை மூடி மறைக்க கூடாது. எல்லாமே நல்லா இருக்கு, இங்க எல்லாமே நம்ம கொண்டாடலாம் அப்படிங்கறத மட்டும் நம்ம அந்த அந்த போக்கிலேயே போகக்கூடாது. என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத ஆராயணும், அதை பத்தி பேசணும், அதை பத்தி ஒரு டயலாக் இருக்கணும். அதை பத்தி ஊடகங்கள்ல political organisation, civil society organisation எல்லாருமே வந்து ஒரு கலந்து உரையாடல் நடத்தணும். அந்த உரையாடலோட துவக்கமா தான் இதை நாங்க பாக்குறோம். இதை வந்து இவங்க வந்து பிரச்சனையை மட்டும் பேசுறாங்க, நடக்கிற குற்றங்களை மட்டும் படம் போட்டு காமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இல்லை, பிரச்சனைகளையும் பேசி ஆகணும், அதுக்காகவும் இன்றைய தினத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில தான் நாங்க இந்த இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸையும் இந்த இந்த புள்ளி விவரங்களையும் உங்களுக்கு முன்னாடி பிரசன்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்லைடு வந்து விமென்ஸ் சேஃப்டி அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. முந்தானேத்து வந்து பாண்டிச்சேரியில நடந்த அந்த சிறுமிக்கு நடந்த விஷயம் நம்ம எல்லாரையும் ஒரு ஒரு டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. நம்ம ஒருத்தராலையும் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். அந்த விஷயங்கள் வந்து கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கு. அந்த குற்றங்கள் வந்து ஒவ்வொரு குற்றமும் முன்னாடி நடந்த குற்றத்தோட இன்னும் வக்கரமா இருக்கு, இன்னும் ஹொரண்டஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல, அந்த மாதிரி அதோட வக்கரம் வந்து வக்கத்திர வக்கரத்தன்மை வந்து கூடிக்கிட்டே போகுது.
இந்த புள்ளி விவரத்துப்படி இந்தியாவில் வந்து பெண்களுக்கு விரோதமா நடக்கிற வன்முறை சம்பவங்களும் பாலியல் குற்றங்களும் மொத்தமாக நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி எண்பத்தாறு வழக்குகள். இது வந்து வெறும் பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள். அப்படின்னா எத்தனையோ வழ நமக்கே தெரியும், எத்தனையோ குற்றங்கள் வந்து பதிவு பண்ணப்படாத இருக்கு. இது பதிவு பண்ணப்பட்ட வழக்குகளே இத்தனை லட்சம் இருக்கு. இத்தனை லட்சம் அப்படின்னா நீங்க பாருங்க, ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர் ஒவ்வொரு மணி ஒன் ஹவருக்கு வந்து fifty one F I Rs are being filed. That is the rate at which crime is happening. இதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாத இதுக்கு எப்படி நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும்? ஸோ இதெல்லாம் பத்தி பேசிதான் ஆகணும். அந்த பேசுறதுக்கான துவக்கம் தான் இது. அடுத்த ஸ்லைட். இதுல நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியில இருக்கிற எம்பிஸ் அவங்கள இருபத்தி ஓரு பேர்ல இந்த மாதிரி மிகப்பெரிய கிரிமினல் குற்றங்கள் இருக்கு. பெண்களுக்கு விரோதமான செயல்பட்டதா கிரிமினல் குற்றங்கள் இருபத்தோரு எம்பிஸ் மேல இருக்கு. நம்பர் ஆஃப் ரேப்ஸ் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினாறு. That is அத்தனை குற்றங்கள் வந்து வெறும் ரேப் குற்றங்கள் மட்டும் அந்த நம்பருக்கு இருக்கு. நம்ம வந்து let us look at the most prominent cases. உனாவில் அந்த சிறுமிக்கு எதிராக நடந்த அந்த குற்றம், அந்த செங்காருங்கிற அந்த பிஜேபி எம்எல்ஏ, அதை ஃபர்ஸ்ட் வந்து அவர் மேல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போது அதை மூடி மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணமோ, அவங்களோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பார்த்தாங்க. கடைசியில அவங்க அந்த ஊர்ல அவங்க பிஜேபி காரங்களே அவருக்கு விரோதமா, ஏன்னா அவ்வளோ ஒரு கொடுமை நடந்தது, அவங்களாலே அதை ஜீரணிக்க முடியல. அதனால அவங்களே அதை வெளியில வந்து உண்மையை சொன்னனாலதான் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் பிஜேபி அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. அது வரைக்கும் அவரை எப்படி அந்த பவரை யூஸ் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க வந்து எல்லா ஆக்ஷனும் எடுத்துட்டு இருந்தாங்க. பில்கிஸ் பானு கேஸ் நம்ம எல்லாரையும் உலுக்கின கேஸ். இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு அந்த அவங்க சென்டென்ஸ் கம்யூட் பண்ணது. அதாவது அவங்க அந்த குடும்பத்தை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் வயலன்ஸ் பொழுது இருக்கிறதுலே ஐ மீன் நம்மளால இமேஜின் பண்ண பண்ண முடியாத அளவுக்கு அந்த குடும்பம் வந்து அனுபவிச்சிருக்கு. அவங்க வந்து பெண் அந்த மகளுக்கு கண் முன்னாடியே தாயை வந்து பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணி ஒரு பிரெக்னன்ட் உமனை வந்து துன்புறுத்தி அந்த குற்றவாளிகளை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ஒரு ஒரு லீகல் ஸ்டாண்டிங்கே இல்லாத, லீகல் பேக்கிங்கே இல்லாத அவங்கள வந்து அவங்களோட சென்டென்ஸை கம்யூட் பண்ணி அவங்கள வந்து இது குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டவர்கள், அவங்க வந்து சும்மா ட்ரையல் கைதிகள் இல்ல, குற்றவா குற்றவாளிகளாக நிரூபி நிரூபிக்கப்பட்டவர்கள், அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அந்த அதை வந்து தவறு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு சொல்ல வேண்டியது. அதுக்கு யா அதுக்கு யார் காரணம்? அது பாஜக, குஜராத்ல நடக்கிற அந்த அரசாங்கம் தான் காரணம். குஜராத்ல யாரோட அரசாங்கம் நடக்குது? பிஜேபி அரசாங்கம் தான் நடக்குது. இந்த மாதிரி ஒண்ணு வந்து கிரைமை குறைக்கணும். கிரைமுக்கு வந்து கிரைம் நடந்துருச்சு, கிரைம் குறை குறைக்கிறதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கணும். பெண்களுக்கு விரோதமா நடக்கிற இந்த செயல்களை குறைக்கிறதுக்கு நிறைய நம்ம சொசைட்டிலேயே நிறைய சேஞ்சஸ் நடக்கணும். ஆண் பிள்ளைகளை எப்படி வ- வளர்க்குறோம், அவங்களோட கண்ணோட்டம் என்னவா இருக்கு, இந்த மாதிரி நம்மளோட போலீசிங்கை ஸ்ட்ராங் பண்ணணும், நம்மளோட லீகல் ஏஜென்சிஸை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், நம்மளோட லா, நம்மளோட சட்டங்களை இன்னும் மாற்றணும், அதெல்லாம் இருக்கு. ஆனா ரெஸ்பான்ஸ் டு கிரைம்னு சொல்லுவாங்க இல்லையா, குற்ற ஒண்ணு நடந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம எப்படி ஃபீட்பேக் பண்றோம், அதுக்கு எப்படி நம்ம வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நான் இந்த ஒரு ஸ்பெயின்ல இருந்து ஒரு லேடி வந்திருந்தாங்க, இந்தியாவை இந்தியாவில வந்து டூரிஸ்டா வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கேஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து கேங் ரேப் செய்யப்பட்டதாக அவங்க வந்து அவங்களோட அவங்களோட கூட வந்த அவங்க கணவரும் அவங்களும் ரிப்போர்ட் செஞ்சாங்க. அவங்க வந்து நியூஸ்ல வந்தது, சோசியல் மீடியால பேசப்பட்டது. உடனே National Commission of for Women அப்படின்னு ஒரு பாடி இருக்கு. அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஸ்டாட்டுட்டரி பாடி. அதோட தலைவரா யார் இருக்காங்கன்னா ரேகா சர்மா அப்படின்னு இருக்காங்க. அது அவங்க பிஜேபி அரசாங்கத்தால நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர். இந்த ரேகா சர்மா வந்து அந்த இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆன உடனே அவங்களோட ட்வீட் ட்வீட் ஒன்று நான் படிக்கிறேன், எப்படி இருக்கு பாருங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அவங்க கேக்குறாங்க அந்த அந்த லேடி கிட்டையும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்டையும், did you ever report the incident in police? If not, then you are totally an irresponsible person. Writing only on social media and defaming whole country is not good. நினைச்சு பாருங்க, ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல இருக்கிறாங்க, நேஷனல் கமிஷன் ஆஃப் விமனோட சேர்மன் அவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, விக்டிம் பிளேமிங் பண்றாங்க. ஏற்கனவே அவங்க வந்து ஒரு அவங்க மேல ஒரு குற்றம் நடந்திருக்கு, அவங்க வந்து ஒரு விக்டிம், அவங்கள வந்து இன்னும் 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 நீ தான் தப்பு பண்ற, நீ இத பத்தி உனக்கு நடந்த அந்த அநியாயத்தை பத்தி நீ பேசுறனால நீ வந்து இந்த நாட்டையே நீ அவமானப்படுத்துற அப்படின்னு ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் விமனோட சேர்பர்சன் பேசுறாங்கன்னா அது நம்ம ரெஸ்பான்ஸ் டு கிரைம் இந்த நாட்டுல எப்படி இருக்கு அப்படிங்கறத வெட்ட வெளிச்சு போட்டு வெட்ட வெளிச்சத்துல கொண்டு வருது. இவங்க என்ன சொல்லிருக்கணும், ஓ, இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்துருச்சா இந்தியாவில், ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆனா உங்க நீங்க உடனே நீங்க பண்ண வேண்டியது இதை பத்தி பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும். நீங்க எதை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ற போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எங்களை உடனே அணுகுங்க, நாங்க உங்களுக்கு என்ன ஹெல்ப் செய்யணுமோ அதை செய்யறோம் அப்படின்னு ஒரு ஒரு கம்பேஷனேட்டா இதை ஹேண்டில் பண்ணணுமே தவிர அவங்களையே விக்டிமையே நீங்க பிளேம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எதுக்கு நீங்க நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன் சேர்மனா உட்கார்ந்துருக்கீங்க? அங்க ஒரு ஒரு சக ஒரு மகிழ மகளிரோட உங்களால வந்து அவங்களோ அவங்க நடந்திருக்கிற அந்த அநியாயத்தை உங்களால தட்டி கேட்க முடியல. இது வந்து இத போய் ஒரு அந்த அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து நாட்டுக்கே வந்து நீ வந்து அவமானத்தை கொண்டு வர அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? ரெஸ்லர்ஸ், நம்ம அந்த மல்யுத்த வீராங்கனைகள் வந்து போட்ட போராட்டத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரிஜ்பூஷன்கிற எம்பி அவர் தான் அந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட சேர்மன். அவரை வந்து அவர் அந்த ஓட்டு வங்கி அரசியல்னால அவரை அவரை நீக்கிறதுக்கு வந்து பாஜக அரசாங்கத்துக்கு ஒரு அதுக்கு வந்து அவங்களுக்கு ச இது இல்லை, மனசு இல்லை. கடைசியில வந்து இவங்க இவங்களோட மெடல், இவங்களோட சர்டிபிகேட், ஒலிம்பிக் மெடல்லாம் ரிட்டர்ன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க இறங்கி வந்தாங்க அவரை வந்து அந்த பொசிஷன்லேருந்து நீக்கிறதுக்கு. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் அவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல, எத்தனையோ விமன் விமன் ரெஸ்லர்ஸ் அவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஒரு ஆக்ஷனும் எடுக்காத இருந்தது இந்த கவர்மெண்ட். லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லைடுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது ஓகே. ஒரு நாட்டோட முன்னேற்றம் வந்து ஒன் ஆஃப் the indicators, ஒரு நாட்டோட முன்னேறிய நா எந்த அளவுக்கு ஒரு நாடு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒன் ஆஃப் the indicators வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து எல்லா துறையிலும் எவ்வளவு இருக்கு, எஸ்பெஷலி வந்து ஒர்க் ஃபோர்ஸ்ல எத்தனை பெண்கள் வந்து வேலைக்கு போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இண்டிகேட்டர். இந்தியாவுல வந்து இருபத்தி நாலு சதவீதம் பெண்கள் தான் வேலைக்கு போறாங்க. தமிழ்நாட்டில் அந்த நம்பர் கொஞ்சம் கூட, தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல பெண்கள் வந்து வேலையில இருக்கிறாங்க. அந்த இது என்ன காமிக்குது? ஒண்ணு, வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கறது காமிக்குது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேச பேசுறோம், இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் பத்தி பேசுறோம். நேத்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பெரிய எங்க ஒரு part of our promise for the coming election வந்து ஒரு நாலு முக்கியமான திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாரு இந்த இளைஞர்களுக்காக. இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு, அவங்களோட அந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஒரு முக்கியமான நாலு ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போறது ஏன் குறைவா இருக்கு? சேஃப்டி. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவங்கள அந்த அந்த சேஃப்டி இஷ்யூ, அவங்களுக்கு சேஃப்டியே ஒரு த்ரெட்டா இருக்கிற போது அவங்க வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. மூணாவது வந்து அவங்களுக்கு மற்ற சப்போர்ட் சிஸ்டம் அது இல்ல, ஆப்சன்ஸ் ஆஃப் சப்போர்ட் சிஸ்டம். என்ன, ஒரு பெண் வந்து வேலைக்கு போகணும்னா என்ன, அவங்களுக்கு வந்து குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆங்கன்வாடியில இருக்கிற ஒரு கேர் இருக்கணும். அவங்களுக்கு வந்து போக்குவரத்து, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பஸ்ஸை ஃப்ரீ ஆக்கியிருக்கிறோம். அதனாலேயே நம்மளோட பெர்சன்டேஜ், இந்த மாதிரி நல்ல திட்டங்கள்னாலேயே percentage of women in work force வந்து கூடும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரீ பஸ் இருக்கிறனால பெண்களால இந்த டிராவல் எக்ஸ்பென்ஸ் குறைஞ்சு போகுது, அதனால ஈஸியா போறாங்க. அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் திட்டம் இருக்கு, மத்திய உணவு திட்டம் இருக்கு. அதனால என்ன ஆகுது, பெண்கள் காலையில சமைச்சிட்டு அலுவலகத்துக்கு போவேணாம், அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போவேணாம், ஸ்கூலுக்கு தைரியமா ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிச்சிட்டு அவங்க வந்து வேலை பார்க்க போகலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டம், ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லாதனாலேயே பெண்கள் வந்து அதிக அளவுல வெளியில போய் வீட்டுக்கு வெளியில போய் வேலை பார்க்க முடியறதில்ல. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது அதை பத்திலாம் யோசிக்கிறதே இல்லை. இவங்க வந்து இந்த பெரிய முதலாளிகளுக்காக மட்டும் நடக்கும் இந்த அரசாங்கம் வந்து பெண்கள் சந்திக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், இளைஞர்கள் சந்திக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து விவசாயிகள் டெல்லியில போராடிட்டு இருக்காங்களே அவங்க சந்திக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், அதெல்லாம் பத்தி கவலையே படுறது இல்லை. அம்மானி வீட்டு கல்யாணம், அடானி வீட்டு கொண்டாட்டங்கள்ல கலந்துக்கிறதுலயே பிரதமர் அவர்களுக்கு டைம் போயிட்டு இருக்கு. உஜ்வாலா போயிருவோமா? ஆ இன்னைக்கு என்ன நூறு ரூபாய் ரிபேட் அறிவிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் நானும் நியூஸ்ல தான் பார்த்தேன். நூறு ரூபாய், அதுவும் அது வந்து மகளிருக்கான கிஃப்டா. ஏன் பிரைம் மினிஸ்டர் சாப்பிடுறது இல்லையா கேஸ்ல? எனக்கு தெரியல. சமைச்சு சாப்பிடுறது இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து பெண்களுக்கான கிஃப்ட்னு சொல்லிட்டு நூறு ரூபாய் வந்து சிலிண்டர் விலை குறைச்சிருக்கிறாராம். அது ஏன்னு எனக்கு தெரியல. அது வந்து அவருக்கான கிஃப்ட் இல்லை போல இருக்கு. பட் இதை நம்பலாமா? எலெக்ஷனுக்கு நூறு நாள் முன்னாடி நூறு ரூபாய் குறைக்கிறாங்க. எலெக்ஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க எப்படியாவது ஜெயிச்சு வந்துட்டாங்க, ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா ஏ இந்த விலை ஏறும் தானே அர்த்தம். அடிக்கடி நம்ம எலெக்ஷன் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இத்தனை நாள் வரைக்கும் ஒரு பத்தாண்டு காலமாக இந்த விலை உயற்ற உயர்வுனால கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ பேர் வந்து கேஸ் விலை உயர்வா இருக்கட்டும், இல்லாட்டா பெட்ரோல் டீசல் விலை உயர்வா இருக்கட்டும், இல்லாட்டா ரயில் டிக்கெட், அது ஒரு முக்கியமான இஷ்யூ. அதை நம்ம பத்தி அதை பத்தி அடி அடிக்கடி பேச மாட்டேங்கிறோம். டைனமிக் ஃபேர்னு ஒன்று வைக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு எக்ஸாம் வரும், பசங்களை நம்ம வேற ஏதாவது ஊருக்கு கூட்டிட்டு போகணும், இல்லாட்டா ஃபேமிலியில எமர்ஜென்சி ஏதாவது உடம்பு சரியில்லாத இருக்கும், அவங்கள ஹாஸ்பிட்டல் அப்பா அம்மா ஏதோ வேற ஊர்ல இருக்காங்க, அவங்கள போய் விசிட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த டைனமிக் ஃபேர்ல டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா அது வந்து ஃபிளைட் டிக்கெட் அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துடும். அந்த ஒரு இந்த டைனமிக் ஃபேர் வந்து எமர்ஜென்சில டிக்கெட் புக் பண்றவங்களுக்காக தான் அந்த டைனமிக் ஃபேர் வச்சிருக்காங்க. அந்த டைனமிக் எமர்ஜென்சில டிக்கெட் புக் பண்றவங்க ஏற்கனவே எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருப்பாங்க, அவங்க கிட்ட இந்த பைசா அந்த அவங்களோட அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி பைசா கொடுங்க பாக்குறோமே அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க இந்த அரசாங்கம். இவங்க வந்து ஏசி கோச்சஸை இன்க்ரீஸ் பண்றாங்க ட்ரெயின்ஸ்ல, சாதாரண கோச்சஸோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. ஏசி கோச்சஸோட விலை வந்து மூணு மடங்கு அதிகம் சாதாரண கோச்சஸோட. நீங்க வந்து ரயில்வே மினிஸ்டர் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு அந்த சொகுசு ட்ரெயின் விடுறாங்க இல்லையா, எலிட் ட்ரெயின்ஸ், அதுல வந்து போட்டோ எடுத்து அழகா அவர் நல்லா இருப்பாரு, நல்ல ஏசில அவர் போய் முன்னாடி வந்து அதுலயே வந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ற மாதிரிலாம் போட்டோ போடுறாரு. நீங்க வந்து சாதாரண மக்கள் செகண்ட் கிளாஸ்ல போறவங்க டிக்கெட் புக் பண்ணி, நான் சொல்றது அன்ரிசர்வ்டு இல்ல, செகண்ட் கிளாஸ்ல போய் பாருங்க, வழியிலெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஓ வழியிலெல்லாம் குழந்தை அம்மா அப்பாவோட வழியெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஏன்னா ட்ரெயின்ஸ் எண்ணிக்கை கம்மியாயிருச்சு. ட்ரெயின்ஸ் எலிட் ட்ரெயின்ஸ்ல சாதாரண மக்கள் போக முடியாது. ட்ரெயின்ஸ் எண்ணிக்கை கம்மியாயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் ஏறிடுவாங்க. அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், மருத்துவ காரணங்களுக்காக போகணும், வேலைக்காக போகணும், மற்ற வேலை ஐ மீன் ஒரு சின்ன ஊர்ல இருந்து பெரிய ஊருக்கு போனாதான் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் முடிக்க முடியும். அவங்க பிசினஸ் விஷயத்துக்காக போக வேண்டியிருக்கு, எல்லாராலையும் பிளைட்ல போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வே விலைவாசி வந்து நிலைமை அந்த மாதிரி இருக்கிற பொழுது வெறும் நூறு ரூபாய் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டு மக்களை ஏமாத்த முடியும்னு நினைச்சாருன்னா, அதை ஒரு கிஃப்ட்னு வேற சொன்னாருன்னா பெண்கள் வந்து ஏமாறுறதுக்கு ரெடியா இல்லை. அவ்வளவுதானே? அத இதை பத்தி பேசிட்டோம்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு சதவீதம் தான். ஆ இது கர்ப்பிணி பெண்கள் மற்ற இந்த சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்ம எதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த்னு சொல்றோமோ, இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் சிஸ்டமா இருக்கட்டும், யங் மதர்ஸ் நியூ மதர்ஸ்க்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் சிஸ்டமா இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் இவங்க குறைச்சிட்டே வராங்க.
அது வந்து அதான் இவங்களுக்கு வந்து அந்த வெல்ஃபேர் கவர்மெண்டா இருக்கவே வேணாம். இவங்க வந்து முதலாளிகளுக்கான கவர்மெண்ட்டு, இவங்க மக்களுக்கான கவர்மெண்ட்டே இல்லை. இவங்க வெல்ஃபேர்ல இவங்க சில கல்வியா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், இந்த மாதிரி பெண்கள் நலன் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், அதுல எல்லாத்தையும் ஸ்பெண்டிங் குறைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அந்த காசை எடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து ரோடு கட்டுறோம், ஏரோப்ளேன் கட்டுறோம், பிரிட்ஜு கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு போகுதுங்கிறதையும் நம்ம கூர்மையா கவனிக்கணும். இவங்க வந்து ஒரு ஏர்போர்ட் டெவலப் பண்றேன், போர்ட் டெவலப் பண்றேன்னா அந்த காசு வந்து யாருக்கு போகுது? இவங்களோட ஃப்ரெண்ட்ஸான அந்த முதலாளிகளுக்கு தான் அது போக போகுது. ஸோ அவங்க சொல்றதுல நம்ம the devil is in the டீட்டெயில்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. உள்ள போய் பார்க்கணும். நீங்க இதுல செலவழிக்கிறீங்கன்னா அது யாருக்கு போகுது அப்படிங்கிற கேள்வி கேளுங்க. அவ்வளவுதானே? வேற ஏதாவது ஸ்லைட்ஸ் இருக்கா? ஓகே, ஸோ அதான் ஏற்கனவே நான் நான்சி ஃப்ரேசர் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாதான், இது இருக்கு அப்படிங்கிறத பேசினாதான் அடுத்தது ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும், அப்புறம் ரெப்ரசன்டேஷன் கொடுக்க முடியும். ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன? ஓகே, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, நம்ம இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற இந்த ரிசோர்சஸை எப்படி வந்து நம்ம மாற்றி பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் ரீடிஸ்ட்ரிபியூஷன். ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன்னா பெண்கள் அதிக அளவுல எல்லா பொசிஷன்ஸ் ஆஃப் பவர்லையும் அவங்களோட ரெப்ரசன்டேஷன் தேவை. பொசிஷன்ஸ் ஆஃப் பவர்னா பாராளுமன்றமா இருக்கட்டும், இல்லாட்டி பியூரோக்ரஸியா இருக்கட்டும், இல்ல இங்க இருக்கிற அசம்பிளி, அடுத்தது லோக்கல் பாடி, எல்லா இடத்துலயும் பெண்களோட ரெப்ரசன்டேஷன் அதிக அளவுக்கு தேவை. அப்பதான் பெண்கள் பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் பத்தி நம்ம இங்க பேசுறோம், அது வந்து பாராளுமன்றத்துல பேசப்பட வேண்டும், நமது சட்டமன்றத்துல பேசப்பட வேண்டும். அதுக்கு தேவை பெண்களோட அதிக அளவு பிரதிநிதித்துவம் தேவை. அந்த பிரதிநிதித்துவத்துக்கு தான் நாங்க போராடினோம். அதை கொடுத்துட்டேன்னு ஒரு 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 பொய்ய சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட்டார். முப்பத்தி மூணு சதவீதம் ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வந்துட்டு அதை பெரிய ஒரு கொண்டாட்டம் கொண்டாடினாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வருது, அதுல என்ன முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களா போராட போறோம், பெண்களா போட்டியிட போறோம்? இல்ல. ஏன்னா அவங்க வந்து வேணும்ட்டே அதோட என்ன சொல்லிட்டாங்க, சென்சஸ் எடுத்த பிறகு, அந்த டீலிமிட்டேஷன் நடந்த பிறகு அப்புறம் நாங்க கொடுக்கறோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டு ஒரு பொய்ய இந்த இந்த நாட்டோட மகளிரை வந்து ஏமாத்தி இருக்கிறாரு மோடி அவர்கள். ஸோ ரெப்ரசன்டேஷன் இருந்தாதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண முடியும். இந்தியா கூட்டணி வந்து அரசாங்கம் அமைத்த பின் உடனடியாக இந்த கண்டிஷன்லாம் எடுக்கப்படும். பெண்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லா எலெக்டட் பாடிஸ்லயும், அதாவது பாராளுமன்றம், சட்டசபை எல்லா இடத்துலையும் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து நிச்சயமாக பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது எங்க கூட்டணியோட உறுதி. நன்றி.
முடிச்சுக்கலாமா?
இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, இப்போ எவ்வளவு பேர் வேட்பாளர் வந்து பெண்களை முன்னிறுத்த இந்த காங்கிரஸ் வந்து முன்னிறுத்திருக்காங்க? இப்போ
கேட்டுதான் சொல்லணும். நான்
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்கன்னு தான் நாங்க நம்புறோம். ஏன்னா வந்து சி எங்களோட ஏஐசிசி கூட்டம் நடந்தது ராய்ப்பூர்ல, சத்தீஸ்கர்ல நடந்தது. அதுல வந்து பெண்களுக்கு வந்து அதிக அளவுல வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ரெசல்யூஷனே போட்டாங்க. ஸோ அதனால நிச்சயமா நம்புறோம்.
தமிழகத்தை பொறுத்தவரை எந்த அளவுக்கு மேடம் பெண்களுக்கு தமிழகத்தில் எலெக்ஷன்
எல்லாரும் இங்க நிறைய ஆஸ்பிரன்ஸ் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆஸ்பிரன்ஸ் தான். எல்லாரும்
காங்கிரஸ்ல பொறுத்தவரையும் விஜயதாரணி சொல்லிட்டு போனாங்க, அதிக முக்கியத்துவம் பெண்களுக்கு கொடுக்கல, அதனாலதான் வந்து நான் இந்த மாதிரி மாறணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அவங்க மாறுறதுக்கு ஒரு காரணம் சொல்லணுங்கிறதுக்காக இந்த காரணத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்காட்டா எப்படி? அவங்களுக்கு வந்து மூணு முறை அவங்க வந்து சட்ட சபையில வந்து எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அவங்க வந்து இங்க மகளிர் காங்கிரஸ், தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸோட பிரசிடென்டாவும் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறது வந்து அது நம்ப முடியதா இருக்கா? நீங்களே சொல்லுங்க. நீங்க
இல்ல, அவங்க கருத்தா சொல்றாங்க, அவங்களோட குற்றச்சாட்டு அவங்க
அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு, அவங்களுடைய
ஆ
சொல்றாங்க.
குற்றச்சாட்டா இருக்கு.
அவங்க குற்றச்சாட்டு ஏன்னா அவங்களுக்கு அந்த சைடு போகணும், அதுக்காக ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்.
அவங்க வந்து
இந்த காரணத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
அப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெண்கள் அதிக அளவு தமிழ்நாட்டில் போட்டியிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நானும் உங்களோட சேர்ந்து எதிர்பார்க்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
ஏ thank you.
First time மகளிருக்கு.
இந்த